புரி ஜெகநாத் ஆலயத்தின் கருவறையில் எந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் என்னவென்றால், இந்த ஆலயத்தின் கருவறையில் புனித வேம்பு மரத்தாலான விக்கிரகத்தை வடித்து வழிபட்டு வருகின்றனர். இத்தகைய அதிசயம் நிறைந்த மரத்தினாலான விக்கிரகம் யாரால் எப்போது உருவாக்கப்பட்டது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, மகாபாரத காலத்தில் பகவான் கிருஷ்ணர் துவாரகைக்கு செல்கின்றார். துவாரகையில் கடற்கரை பக்கத்திலுள்ள வனத்தில் அங்கு உள்ள ஒரு மரத்தில் அமர்ந்து காலை தொங்கவிட்டு ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் ஒரு வேடன் பகவான் கிருஷ்ணரின் பாதத்தை பார்த்து மான்குட்டி என்று அம்பு எய்து விடுகின்றான். இந்த அம்பால் பகவான் கிருஷ்ணர் இறந்து விடுகின்றார். அவ்வாறு இறக்கும் பொழுது கிருஷ்ணருடைய ஆத்மா வைகுண்டத்திற்கு செல்கின்றது. அவருடைய உடல் கட்டையானது பூலோகத்தில் தங்கிவிடுகின்றது. அந்த சமயத்தில் புரி பகுதியை ஆண்டு வந்த இந்திரத்யும்னன் மன்னனின் கனவில் கிருஷ்ண பரமாத்மா வருகின்றார். இவ்வாறு கடற்கரையில் ஒரு மரக்கட்டையானது மிதந்து வருகின்றது. அந்த மரக்கட்டையை எடுத்து அதில் விக்கிரகம் வடித்து எனக்கொரு ஆலயத்தை கட்டி வழிபட்டு வருவாயாக என்று பகவான் மன்னரின் கனவில் கூறுகின்றார். மறுநாள் மன்னன் தன்னுடைய படைகளை அழைத்து கொண்டு கடற்கரைக்கு செல்கின்றார். அவ்வாறு செல்லும் பொழுது அங்கு அதிசயங்கள் காணப்படுகின்றன. தன்னுடைய கனவில் பகவான் கூறியவாறு கடல் நீரில் ஒரு பெரிய மரக்கட்டையானது மிதந்து வருகின்றது. அத்தகைய மரக்கட்டையை படை வீரர்களோடு எடுத்து வந்து தன்னுடைய அரண்மனையில் வைக்கின்றார். இவ்வாறாக அத்தகைய மரத்தால் முதல் முதலில் விக்கிரகம் வடிக்கப்பட்டு கருவறையில் வைத்து வழிபட ஆரம்பித்தனர். மேற்கொண்ட புரி ஜெகநாதரின் கருவறையில் எந்த ஆலயத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு ஆச்சரியமான உருவத்தோடு அபூர்வமான உருவத்தோடு காட்சியளிப்பதன் காரணம் என்னவென்று இப்போது நாம் பார்க்கலாம். அவ்வாறு மன்னன் கடல் நீரிலிருந்து எடுத்து வரப்பட்ட அந்த மரக்கட்டையில் பல சிற்பிகளை கொண்டு விக்கிரகம் வடிக்க ஆரம்பிக்கின்றான். அவ்வாறு வடிக்கும் பொழுது பல சிற்பிகளினுடைய உளியானது உடைந்து விடுகின்றது. மேலும் அத்தகைய மரத்தில் சிற்பிகள் விக்கிரகம் வடிப்பதில் மிக சிரமமாக உள்ளதென்று மன்னனிடம் கூறுகின்றனர். சிற்பிகளின் வார்த்தையை கேட்ட மன்னன் மிகவும் கவலையுற்று காணப்படுகின்றான். பகவான் தன்னுடைய கனவில் விக்கிரகத்தை வடித்து வழிபடச் சொன்னார். இங்குள்ள சிற்பிகளோ முடியாது என்று சொல்லுகின்றார்கள் என்று வேதனையோடும் வருத்தத்தோடும் இருக்கின்ற சமயத்தில் பகவானே வயதான சிற்பியின் உருவங்கொண்டு மன்னனின் அரண்மனை நோக்கி வருகின்றார். மன்னனின் கவலையை அறிந்த அந்த வயதான சிற்பி அவர்கள், உன்னுடைய கவலையின் அர்த்தம் எனக்கு நன்றாக புரிகின்றது. அந்த மரத்தில் விக்கிரகத்தை நான் வடித்து தருகின்றேன். அதற்கு சில விதிமுறைகள் உள்ளது. அந்த விதிமுறைகளுக்கு தாங்கள் கட்டுப்பட்டால் அந்த மரத்தில் விக்கிரகத்தை வடித்து தருகிறேன் என்று அந்த வயதான சிற்பியானவர் கூறுகின்றார். இவ்வாறு அந்த சிற்பியானவர் மரத்தில் அற்புதமான விக்கிரகத்தை வடிக்கும் அந்த அதிசய அற்புதமான காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
பெருமாள் முதிய தச்சனை போல வேடமணிந்து தோன்றினாங்களாம். அரசனிடம் இருபத்தி ஓரு நாட்கள் இந்த வேலை முடித்து தருவதாகவும் அதுவரை நான் வேலை செய்யும் அறைக்கு யாரும் வரக்கூடாது என்று கூறினாங்களாம். அதற்கு அரசனும் ஒப்புக்கொண்டான். பதினைந்து நாட்களுக்கு அந்த அறையில் உள்ளிருந்து உளி சத்தம் கேட்டதாம். எனவே அரசன் வேலை மும்முரமாக நடக்கிறது என எண்ணி அந்த அறை பக்கம் போகவில்லையாம். அதையடுத்து மூன்று நாட்கள் சத்தமே இல்லாம இருந்ததாம். இதனால் தச்சர் தூங்கிவிட்டாரோ என எண்ணி அரசன் அவசரப்பட்டு கதவை திறந்து விட்டானாம். உடனே தச்சர் கோபமடைந்து, மூன்று நாட்கள் சத்தம் வரவில்லை என்றதும் எனது அறை கதவை திறந்து விட்டாய், எனவே இந்த கோயிலில் நீ ஸ்தாபிக்கும் சிலையானது அரைக்குறையாவே இருக்கும் என்று என்றாலும் பரவாயில்லை, நீ அப்படியே அதை பிரதிஷ்டை செய்துவிடு. இந்த கோயிலுக்கு வருபவர்கள் சிலையை பார்த்துவிட்டு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்வார்.
மேற்கொண்ட புரி ஜெகநாத்தின் கருவறையிலுள்ள விக்கிரகத்தில் மற்றுமொரு அதிசயம் இருக்கின்றது. அந்த விக்கிரகத்தில் இதயமானது இன்றும் இயங்கிக் கொண்டிருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த இதயம் இயங்கிக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் என்னவோ விஷ்ணுவின் இதய பகுதி என்று புரி ஜெகநாத் ஆலயத்தை அழைக்கின்றனர். இத்தகைய அதிசயமான இதயம் இயங்குகின்ற காரணத்தினால் என்னவோ ஆலயத்தின் கோபுரத்தில் பல அதிசயங்களும் நிகழ்ந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அதிசய நிகழ்வு இந்த ஜெகநாதரின் கருவறையில் நடக்கின்றது. அதாவது என்னவென்றால் பன்னெண்டு வருடத்திற்கு ஒருமுறை இந்த ஜெகநாதரின் கருவறையிலுள்ள விக்கிரகத்தை புதிதாக மாற்றப்படுகின்றனர். அவ்வாறு மாற்றப்படுகின்ற சமயத்தில் பழைய விக்கிரகத்திலுள்ள இதயத்தை புதிய விக்கிரகத்திற்கு மாற்றப்படுகின்றனர். இத்தகைய நிகழ்வுக்கு பிரம்ம பதார்த்தம் என்று அழைக்கப்படுகின்றனர். இவ்வாறு பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை விக்கிரகத்தை மாற்றும் நிகழ்ச்சியை நவ கலைபரா என்று மிக பெரிய விழாவாக இப்பகுதியிலுள்ள மக்கள் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றனர். இத்தகைய பல அதிசயமும் அற்புதமும் வாய்ந்த விக்கிரகத்தை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டு பயன்பெற்று இன்றும் வருகின்றனர்.